பேரன்பிற்குரிய பாட்டாளி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் ஆசையோடும் பசுமை நாயகர் அண்ணன் anbumani ramadoss அவர்களின் ஆசையோடும் பாட்டாளி உறவுகளான உங்களின் பேராதரவோடும் நமது Yuka Voice YouTube channel வெற்றிகரமா பயணிச்சு ஒவ்வொரு நாளும் பல நூறு பாட்டாளிகள் சப்ஸ்கிரைபர்களா இணைந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 1,00,000 பார்வைகள் என்கின்ற இமாலய இலக்கை Yuka Voice யூடியூப் சேனலை எட்ட முடிஞ்சதற்கு முழு முதற் காரணம் பாட்டாளிகளான நீங்களும் ஐயாவின் விசுவாசிகளான நீங்களும் மட்டும்தான். பாட்டாளி சமூக ஊடக பேரவையின் ஒத்துழைப்போடும் பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் முதல் அடிமட்ட தொண்டர் வரைக்கும் கொடுக்கக்கூடிய ஆதரவின் காரணமாகவும் தான் நாங்கள் இன்னைக்கு தொடர்ச்சியாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக 50க்கும் மேற்பட்ட யூடியூபர்ஸ்கள் இருக்கிறாங்க. 1,00,000 சப்ஸ்கிரைபர்களை கடந்த யூடியூபர்கள், சாதித்த யூடியூபர்களும் இருக்கிறாங்க. நம்மளும் தொடர்ச்சியாக அவங்களுடைய செயல்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவர்கள் செய்தக்கூடிய சாதனைகளையும் பாராட்டிக்கிட்டும் இருக்கிறோம். இந்த 50 யூடியூபர்கள் போதுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஐயாவுடைய சாதனைகளையும் சின்னையாவுடைய சாதனைகளையும் இணையத்துல தேடக்கூடிய தேடல் என்பது அதிகமாக இருக்கு. பல்லாயிரம் யூடியூப் சேனல்கள் ஐயாவுடைய சாதனைகளை பேசினால் கூட அது பூர்த்தியாகாது. நாம இன்னைக்கு பேச தொடங்கினா கூட ஐயாவுடைய அரை நூற்றாண்டு கால போராட்ட வரலாற்றை இன்னும் 2 தலைமுறைக்கு பேசலாம். சமூக நீதி போராட்டமாக இருந்தாலும் சரி, சாராய ஒழிப்புக்காக இருந்தாலும் சரி, சமச்சீர் கல்விக்காக இருந்தாலும் சரி, பெண்ணுரிமைக்காக குரல் கொடுத்ததாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாளும் மருத்துவர் ஐயா அவர்கள் புத்துணர்ச்சியோட இயங்கிட்டு இருக்கிறாரு. அத்தனையும் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. இதற்காகத்தான் புதிய யூடியூபர்களை வரவேற்க வாங்க என்று அழைக்கிறதுக்கு தான் இந்த காணொலி. பல யூடியூப் சேனல்கள், நூற்றுக்கணக்கான யூடியூப் சேனல்கள் தொடங்கப்பட்டுச்சு. அந்த தொடங்கின வேகத்துடைய விருத்தியில விட்டுட்டும் போயிட்டீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் எனக்கும் தெரியுது. ஆனால் தொடர்ச்சியாக செய்கின்ற போது ஒரு நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கான அடையாளத்தை அந்த யூடியூப் சேனல் ஏற்படுத்தி தரும் என்பது என்னுடைய உத்தரவாதம். ஏன்னா நான் ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி பதிவிட்டிருந்ததுல பல பேர் என்ன சொன்னீங்கன்னா, உங்க பேச்சை நம்பி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சோம், இன்னைக்கு அது என்ன 100 பேரை கூட தாண்டலை அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. தொடர்ச்சியாக பண்றப்ப அது ஏதாவது இருக்கும். இன்னொரு பேர் என்ன சொன்னீங்கன்னா, எனக்கு பேச தயக்கமா இருக்கு, மொபைலில் எதற்கு நின்று பேச தயக்கமா இருக்குன்னா இமேஜை கூட போட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம். அதுவும் பல பேர் பண்ணலாம், அதுவும் பல பேர் பண்ணலை. அதை கடந்து இன்னொன்று என்னன்னா, எங்க சுற்று வட்டார பகுதியிலுமே தேடி பிடிச்ச 50க்கும் மேற்பட்ட திறமையான பேச்சாளர்களாக இருப்பாங்க. இப்போ நான்லாம் பேசுறேன்னா 30 நிமிஷம் எடுக்கணும் ஒரு 8 நிமிஷத்தை வீடியோவை. அதை எடிட் பண்ணி தான் 8 நிமிஷத்துல சுருக்கும். ஏன்னா அவ்வளவு தவறு இருக்கும். அதை திருத்தி எடிட் பண்ணி போடுவோம். இன்னைக்கு மேடை ஏறனா எல்லாருக்கும் கை கால உதறதான் செய்யுது. யாரும் சிறந்த பேச்சாளர்கள்லாம் கிடையாது, சுத்தமான பேச்சாளர் கூட கிடையாது. ஏதோ அன்னைக்கு அன்னைய சம்பவத்தை பேசுறோம், பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, இந்த மூஞ்சதான் பார்த்தாகணுன்ற சூழ்நிலை இருக்கு. ஏன்னா 10 பேர் தான் இருக்கிறோன்ற மாதிரியான சூழ்நிலை தான். ஏன்னா பல பேர் comment ல கேட்கறாங்க, உங்க 10 பேர் மூஞ்சதான் பார்க்கணுமா, பல யூடியூப் சேனலை உருவாக்கினா என்னன்ட்டு. அதுக்காக சொல்றேன், இந்த 10 பேர் மூஞ்சதான் பார்க்கணுமான்ட்டு அவர்களும் இதையே சுழற்சி சுழற்சி அவர்களுக்கும் சலிச்சும் போச்சு. ஏன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பாட்டாளி உறவுகள் பலருக்குமே இதுதான் பொழுதுபோக்கே அவர்களுக்கு. மற்ற எந்த பொழுதுபோக்கு அம்சத்தையுமே கூட அவங்க பார்க்கறதில்ல. இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இன்னைக்கு என்ன நடந்திருக்கு என்பதை தேடி தேடி பிடிச்சி பார்க்குறாங்க. அதையும் எங்களால் பார்க்க முடியுது. இதற்கு இன்னும் அதிகமானவர்கள் தேவை. திறமையான பேச்சாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் உங்களுடைய காணொலிகளை பேசி எனக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா Yuka Voice யூடியூப் சேனலை பிரசுரிக்க தயாராக இருக்கிறோம். இந்த 10 பேர் மூஞ்சி இல்லை, 10,000 முகத்தை காட்டுவதற்கு Yuka Voice யூடியூப் சேனல் தயாராக இருக்கு என்பதற்கு தான் இந்த காணொலி பதிவு. ஏன்னா எங்களை தூக்கி விட்டது நீங்க மட்டும்தான், வேற யாரும் தூக்கி விடல. பாட்டாளிகள் தான், ஐயாவின் விசுவாசிகள் தான், அண்ணன் anbumani ramadoss அவருடைய தம்பிகள் தான் தூக்கி விட்டது. அப்ப எங்களை தூக்கி விட்ட நீங்கள் யூடியூப் சேனல் தொடங்க விருப்பப்படுற போது அதற்கு ஒத்துழைப்பா இருப்பது தான் சரி. அதனால தான் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறோம். நீங்க ஒரு காணொலியை எடுத்து அனுப்புங்க, அதுல எந்த பிழை இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அது எந்த வகையிலையும் ஐயாவுடைய கொள்கைக்கு ஒரு சின்ன ஒரு 0.01 விழுக்காடு கூட எதிராக இருக்கக்கூடாது. வெறுப்பு பிரச்சாரத்தை முன்வைக்கக்கூடாது. மற்ற கட்சிக்காரன் பண்ணுவான், ஆனால் நமக்கு ஐயா அப்படி வளர்த்தெடுக்கல. வெறுப்பு பிரச்சாரத்தை துறப்போம். வெறுப்பு பிரச்சாரம் இல்லாம ஐயாவுடைய கொள்கைக்கு ஏற்றார் போல நீங்கள் காணொலிகளை எடுத்து அனுப்புங்க. அவர்கள் இருந்தாலும் அதை எடிட் பண்ணி நாங்கள் காட்சிப்படுத்துகிறோம். பல யூடியூபர்களை உருவாக்குவதற்கு ஒரு சாத்தியக்கூறாக இருக்கும். உங்க பிரச்சனையில ஒன்று இருக்கும். இப்போ சேலத்துல ஒரு பிரச்சனை இருக்கும், அன்னைக்கு பாமக ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கும். அதை குறித்தான செய்திகளை நீங்களே கூட எங்களுக்கு பேசி அனுப்புங்க. அதையும் நாங்கள் பிரசுரிக்க தயாராக இருக்கிறோம். இதன் வாயிலாக நாம பல விஷயங்களை விரிவுபடுத்த முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கீழே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், இதில் டாக்குமெண்ட்டாக அனுப்பிச்சுடுங்க. பல பேர் கேட்டுக்கிட்டதுனால தான் இதை சொல்றேன். இதுக்கு டாக்குமெண்ட்டாக அனுப்பிச்சுடுங்க. நீங்க 10 காணொலி Yuka Voice சேனல்ல போடுறப்ப உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்துடும். நீங்க பேசுறதை நீங்க எப்படி தப்பா பேசினாலும் சரிதான், அதை நாங்கள் எடிட் பண்ணி அதில் சரியானதை மட்டும் காட்சிப்படுத்துறப்ப உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்துடும். ஓ, நம்ம சரியானதான் பேசியிருக்கிறோம், அப்போ இதையெல்லாம் நீக்கிடணும் மாட்டிருக்கு அப்படின்னு என்கின்ற நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்களே ஒரு சேனல் தொடங்கிடுவீங்க. அதனால எந்த ஒரு தயக்கமும் இன்றி ஐயாவுடைய சாதனைகளை, ஐயாவுடைய போராட்ட வரலாற்றை பதிவு பண்ணுங்க. உங்க ஊர்லயே ஐயாவோட போராட்டத்தில் கலந்த எண்ணற்ற பேர் இருப்பாங்க. அவர்களெல்லாம் சொல்லக்கூடிய வரலாற்றை கேட்டால் நம்மளாம் புல்லரிச்சு போயிடும். நாமெல்லாம் இன்னைக்கு பட்டியலிட்டாலாம் கூடலாம் நான்லாம் ஐயாவுடைய தொண்டர்ல முதன்மையானவன் யாருமே சொல்லிக்க முடியாது. பல பேர் இருக்கிறாங்க. நான்லாம் லட்சம் பேருக்கு, பல லட்சம் பேருக்கு, கோடிக்கணக்கான பேருக்கு பின்னோக்கி தான் இருக்கணும். அப்படி ஐயாவே உசுரா நினைச்சிருக்கக்கூடிய பெருத்த கூட்டம் இருக்கு. அவர்கள் சொல்லக்கூடிய வரலாறு மிகப்பெரியதானது. ஒவ்வொரு ஊர்லயும் ஐயா ஒரு வரலாற்றை ஏற்படுத்தி இருக்கிறார். உங்க ஊர்ல ஐயா வந்த வரலாறு இருக்கும், அது உங்க ஊருக்காரங்கள்ட்ட கேட்டா தெரியும். தேர்தல் நேரத்துல உங்க கிராமத்தின் சார்பாக செய்யப்பட்ட பல சம்பவங்கள் இருக்கும், பல போராட்டங்கள் இருக்கும், சாராய ஒழிப்புக்காக எடுத்த பல போராட்டங்கள் இருக்கும், சமூக நீதிக்காக நடத்திய பல போராட்டங்கள் இருக்கும். உங்க ஊர்ல சாலை மறியல் போராட்டத்துல கலந்துகிட்டவங்க இருப்பாங்க. இது எல்லாமே தயவு செஞ்சு ஒரு காணொலியா பதிவு பண்ணி அனுப்புங்க.
அதை yuka voice சேனல்ல பிரசுரிப்போம். உங்கள் மனதில் இன்னைக்கு ஐயாவுடைய அறிக்கையோ சின்னையாவுடைய அறிக்கையை மேற்கோள் காட்டியோ அல்லது இன்னைக்கு நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளை மேற்கோள் காட்டியோ இல்லை வேற ஏனாலும் நம்மளை பற்றி தவறாக பேசியிருந்தா, தவறான கருத்தை முன்வைத்திருந்தா அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையிலான வீடியோக்களையும் எங்களுக்கு அனுப்புங்க. அதை நாங்கள் பிரசுரிக்கிறோம். இதன் வாயிலாக பாட்டாளி பெருத்த கூட்டத்தினுடைய பெருங்கோபத்தையும் வெளிப்படுத்த முடியும். இதனால் எதிர்கருத்தை சொல்லக்கூடியவர்களுக்கு நாம பதில் தந்தே ஆகணும். அதற்கான பெருங்கோபத்தையும் வெளிப்படுத்த முடியும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சாதனைகளை 10 சேனல்ல பல்லாயிரக்கணக்கான சேனல்கள் வந்தாலும் பேச முடியாது. அதை ஓரளவுக்காவது மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான வேலையை செய்வோம். அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பாக இருப்பீர்கள் என்று நம்பி விடைபெறுறோம்.